ஹலோ நண்பாஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழனை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ dream eleven தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா பேன் தான். அதாவது என்ன அப்படின்னா கிளியரான ஸ்டேட்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பணம் போட்டு விளையாடக்கூடிய எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலுமே அது வந்து ஆன்லைன் கேம்லிங் தான். ஸோ எல்லா அப்ளிகேஷனுமே பேன் பண்ணுறோம் அப்படிங்கிற மட்டும் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாங்க. ஸோ ஆல்ரெடி பேனும் ஆயிருச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா I think two thousand twenty one, so அந்த ஒரு பர்டிகுலர் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த் என்னமோ பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சில ரெஸ்ட்ரிக்ஷனோட ப்ளே பண்ணுறாப்புல கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மாட்டம் விஷயம் திரும்பி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். திரும்பி நம்ம dream eleven play பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கிளியராக சொல்ல போகிறேன். ஓகே, நம்ம திரும்பியும் dream eleven play பண்ண முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேம்லிங் அப்ளிகேஷன்லாம் அவங்க ஒரு கம் கமிட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாட்ட விஷயம் கவர்மெண்ட், ஏன்னா கவர்மெண்ட் கொஞ்சம் கூட இந்த இடத்துல டைம் தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை பேன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு விட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியுமே போய் நோட்டீஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவங்க நீங்கள் இதை வந்து இன்னும் என்ன பண்ணலாம், ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷனோட ப்ளே பண்ண வைக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளோ குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் போடணும், ப்ளஸ் இவ்வளோ தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்களோட ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னாடி வச்சுருந்தாங்க. பட் இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நான் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு க இவங்களாம் ஒரு குழு வச்சுருப்பாங்க இந்த ஆன்லைன் கேம்லிங். ஸோ இவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போவாங்க ஷியோராகவே. ஸோ போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு அவங்களோட அவங்க சைடு இருக்கக்கூடிய அந்த ஒரு இது அப்படிங்கிறதையும் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் கவர்மெண்ட் சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இது மாட்டம் நடக்கும், கட்டாயம் கோர்ட்டுக்கு போகும். ஸோ இந்த மாட்ட இடத்துல என்னன்னா இப்போ ட்ரீம் லெவனுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கில் பேஸ்டு அப்ளிகேஷன், நமக்கு நல்லாவே தெரியும். எப்படின்னா இப்போ ஒரு பிளேயர் எடுக்கணும் அப்படிங்கும்போது ஸோ அந்த பிளேயர் எடுத்து நம்ம டீம் போட்டணும் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டார்ட்டாக நம்ம எடிட் பண்ணவே முடியாது இந்த இடத்துல. ஸோ நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது, லைவாக நம்ம பார்க்கக்கூடியது and players performance and knowledge வச்சு தான் நம்ம டீம் அப்படிங்கிறதும் போடுறோம். இதே ரம்லி அந்த மாதிரி அப்ளிகேஷன் அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வே வேல இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு அப்ளிகேஷனும் அவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன, எப்படி ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மட்டும் அவங்க தரப்புலேருந்து சொல்லுவாங்க. ஸோ அதுபடி பார்க்கும்பொழுது dream eleven திரும்பி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பட் உடனே வரத்துக்கான சான்ஸ் கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் கிளியரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனில் பணம் போட்டாலே அது கேம்லிங்குள்ளே தான் வந்துடும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ட்ரீம் லெவனுமே நீங்கள் என்ன ஸ்கில் பேஸ்டு நாலேஜ் பேஸ்டு ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலுமே அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் தான் வருது. ஸோ அப்படிங்கும் பொழுது கட்டாயம் dream eleven அந்த ஒரு இதில் இருக்குது. பட் எனிவே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் சொன்னாப்புல இவங்க ஒரு கமிட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டுக்கு போகும். அண்ட் ஆப்போசிட்டில் கவர்மெண்ட்டும் சொல்லுவாங்க அவங்களோட இது என்னன்னு. ஸோ இதுக்கப்புறம் தான் dream eleven இதுக்கு மேலே நம்ம தமிழ்நாட்டில் ப்ளே பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதும் தெரிய வரும்.
ஸோ கவர்மெண்ட் என்ன செஞ்சாலுமே அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பட்டு தான் இருக்கணும். ஏன்னா அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடும் பொழுது ஷோராக நம்மளும் இந்தியாவில் தான் இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஸோ அதை நம்ம கடைபிடிச்சு தான் ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ட்ரீம் லெவனுக்கான அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம் கட்டாயம். ஸோ dream11 திரும்பி அன்பேன் பண்ண போகிறாங்களா அல்லது வந்து எதனாச்சும் ரெஸ்ட்ரிக்ஷனோட ப்ளே பண்ண வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லை, நீங்கள் சில பேர் நான் வந்து இதில் பணம் இருக்குது ப்ரோ, என்னால் விட்ரா பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்பீங்க. ஷுவராக விட்ரா பண்ணலாம். அதுக்கான டைம் கொடுப்பாங்க கட்டாயம். ஒரு ஒன் மந்த்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் இந்த மாதிரி ஷுவராக கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனில் பணம் போட்டு விட்ரா பண்ணியிருந்தாலுமே சரி, ஷுவராக உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. உங்களுடைய பணம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க பணம் கட்டாயம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் அப்படிங்கிறது ஷுவராக கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம dream eleven play பண்ண முடியாது, அதுதான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எந்த ஒரு அப்டேட் இருந்தாலுமே ஷோராக நம்மளோட சேனல் நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்மளுமே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஸோ ட்ரீம் லெவனை தான் நம்ம மெயினாக வச்சு வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியணும். அண்ட் dream eleven வரதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ dream eleven பற்றி எந்த ஒரு அப்டேட் இருந்தாலுமே நான் ஷூராக கொடுக்குறேன். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம ட்ரீம் லெவனை பற்றி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்க்கலாம் கைஸ். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.